எல்லாருக்கும் வணக்கம். Welcome to இன்னைக்கு ஸ்பெஷல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சமையல் பூசணிக்காய் sambar. நம்ம வந்து துவரம் பருப்பு ஒரு ஐம்பது ஊற வச்சிருக்கலாம், ஊற வச்சுருக்கேன். இது நம்ம குக்கரில் போட்டுக்கிறேன். பூண்டு ஒரு அஞ்சு பத்து பல்லு பல்லு பூண்டு போட்டுக்கோங்க. வெங்காயம் ஒரு வெங்காயம் போட்டுக்கோங்க. சீரகம் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. தக்காளி வந்து ஒரு நாலு தக்காளி, பெரிய பெரிய தக்காளி இந்த மாதிரி அரிஞ்சு போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. வீட்டு மிளகாய் தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. மூடி போட்டு ஒரு அஞ்சு நாலு விசில் விட்டு பருப்பை வேக வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா பருப்பு நல்லா வெந்துட்டு இருக்குது. இது நம்ம மத்து போட்டு கடைஞ்சிக்கலாம். பருப்பு நம்ம நல்லா வேக வச்சு கடைஞ்சிட்டோம். பூசணிக்காய் ஒரு பெத்த இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுக்கோங்க. மொச்சக்காய் இந்த மாதிரி கொஞ்சமாக போட்டுக்கோங்க. வாழைக்காய், முருங்கைக்காய், பீன்ஸ் கொஞ்சம், கேரட்டு, வெள்ளிக்கிழங்கு, அவரைக்காய், கத்திரிக்காய். இதில் ஒரு ஒம்பது காய் இருக்குங்க. வேணும்னா நீங்கள் வந்து எத்தனை காய், அஞ்சு காய் போட்டுக்கலாம், ஏழு காய் போட்டுக்கலாம், இல்லை பதினோரு காய் கூட போட்டுக்கலாம். நான் ஒம்பது காய் போடுறேன். பருப்பு நல்லா கடைஞ்சி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நம்ம பூசணிக்காய் போட்டுக்கலாம், முருங்கைக்காய் போட்டுக்கலாம், வாழைக்காவும் போட்டுக்கலாம், மொச்சக்காய் போட்டுக்கலாம், அவரைக்காவும் போட்டுக்கோங்க, கத்திரிக்காய் போட்டுக்கோங்க, கேரட் போட்டுக்கோங்க, பீன்ஸ் போட்டுக்கோங்க, வெள்ளிக்கிழங்கு போட்டுக்கோங்க. எல்லா காயும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. இதில் வந்து ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. காய் வேக எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த காயெல்லாம் கொஞ்சம் வேகட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு புளி நம்ம எலுமிச்சை பழ அளவுக்கு புளியை நம்ம ஊற வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், காயெல்லாம் வெந்துன்னு இருக்குது. நல்லா குழ குழன்னு நல்லா வேகட்டும். நல்லா காயெல்லாம் வெந்துச்சுங்க. இந்த டைமில் நம்ம புளி தண்ணி ஊற்றிக்கலாம். புளி தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும், கொதிக்கட்டும் நல்லா. நம்ம புளி தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டோம். இப்போ இதை வந்து இறக்கி வச்சுட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. நாலு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. நம்ம கறிவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு நாலு மிளகா போட்டுக்கிறேன். வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து மெலிசாக அரிஞ்சு போட்டுக்கோங்க. இது நல்லா நல்லா ப்ரௌன் கலரில் வர வதக்கட்டுங்க வெங்காயம். ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. போட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்கலாம். அவ்வளோதாங்க. இது நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இது எடுத்து நம்ம சாம்பாரில், பூசணிக்காய் சா சாம்பாரில் போட்டுக்கலாம். எல்லாம் சேர்த்து இதில் போட்டுக்கோங்க. அதாங்க sambar, பூசணிக்காய் sambar ரெடி ஆயிடுச்சு. கார குழம்பும் வைக்கலாம், பொரியலும் செய்துக்கலாம். பூசணிக்காய் பொரியலும் செய்துக்கலாம். இதுதான் கொத்தமல்லி தூவி இறக்கிடலாங்க. பூசணிக்காய் sambar ரெடி ஆயிடுச்சுங்க. இது உங்கள் வீட்டில் நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.